அந்த பேனர் நான் கொஞ்சம் நேரம் வழி விடு, வழி விடு.
கீழே கீழே பார்த்து கீழே பார்த்து.
நான் ஃபோன் வந்துடும்.
நான் ஃபோன் வருது, என்னண்ணா பண்ணுறீங்க?
அண்ணா அப்படியே லைட்டாக கேப் விட்டுருங்க, அப்படியே சென்டரில் போயிடுவாங்க.
ஏய் திரும்ப திரும்ப அப்படியே திரும்ப வராரு, அப்படியே திரும்ப நிப்பாட்டு. அம்மா, அப்படியே நிப்பாட்டு.
அண்ணா நீ வந்துட்டேன் அவங்க தான் அங்கே நிற்கிறாங்க.
Hi ma'am. Ma'am
ma'am இங்கே நான்
ma'am ma'am look
ஆட்டாத ஆட்டாத
ma'am இங்க ma'am ma'am look look
ma'am centre இந்த சைட்ல இருந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு வாங்க.
Ma'am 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 one more
Ma'am look here ma'am.
Ma'am ready ma'am. நான் ஓகே இல்லைண்ணா?
Ah okay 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 ma'am.
Okay okay.
Room கேட்பேன்.
ஆட்டாத ஆட்டாத ஆட்டாத.
Thank you. அண்ணா விட்டுருங்கண்ணா.
Hi ma'am. Sridhar.
How are you?
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
அதெல்லாம் இங்கே நம்ம இதில் என்னப்பா, நாங்கள் என்ன வச்சுக்கோம், டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாம் எல்லாம் ஃபேமிலி கரெக்டாக என்ன இல்லையா?
இன்னும் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி வா, பின்னாடி வாங்க. ஹரிஷ் ஹரிஷ் பாலா.
இங்கே பின்னாடி வாங்க.
கொஞ்சம் பின்னாடி போயிருங்க, எல்லாம் கவர் ஆகுறாங்க.
Okay sir, okay sir.
கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிருங்கண்ணா, கொஞ்சம் பின்னாடி போயிருங்க. நான் ரெண்டு ஸ்டெப் எடுங்க, ஒரு ஸ்டெப் எடுக்காது.
ஆ ஜி ஜி நில்லுங்க நில்லுங்க.
பத்ரி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. Look here, look here, look here. இங்க பாருங்க.
Ma'am ma'am.
Okay, thank you, thank you, thank you.
முன்னாடி கம்பி.
நான் ஃபாஸ்ட்டாக போயிடலாம், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக.
அப்புறம் எடுத்து விட லட்சி. போயிட்டு போயிட்டு.
கண்டென்ட் அப்படின்றத தாண்டி அவங்க நம்ம இலங்கையிலேருந்து வந்திருக்காங்க, ரொம்ப நம்மள ஒருத்தவங்களா அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள ஏற்றுக்கிட்டதுக்கு காரணம் முக்கியமாக அவங்களோட காஸ்டியூம்ஸ். ஸோ படத்துடைய காஸ்டியூம் டிசைனர் நவா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த
ஆனால் தான் பரத்துக்கு ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லா படத்துலையும் வந்து அவரை அந்த ஒரு முக்கியமான ஒரு இடத்த இது பண்ணி அந்த ஸ்டோரி டெல்லிங்காக அந்த படத்தை மாற்றுறதுக்காக அவர் பண்ணுற முயற்சியெல்லாம் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப சச் அ டேலண்டட் எடிட்டர். இன்னும் வந்து உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் நீங்கள் இதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸோட பிஸியாக இருக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஆஹ் அதுக்கப்புறம் இவங்க நிறைய இப்போ நான் பாட்டுலலாம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கேன். அதெல்லாம் நாங்கள் நல்லா தெரியறதுக்கு காரணம் அவங்க தான்.
எங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு சிம்ரன் மேம் மேல எல்லாரும் அன்பு வச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ தியேட்டர் விசிட் மேம் போகும்போதும் சரி, அங்க மக்கள் அவங்கள்ட்ட வெவ்வேறு ஊர்களில் அவங்களுக்கு கொடுக்குற லவ் எல்லாமே வந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கு. பார்க்கும்போது ரொம்ப சே சூப்பர்ல அப்படின்ற மாதிரியான மொமெண்ட்டாக இருக்கு. ஸோ எத்தனையோ ஐகானிக்கான கேரக்டர்கள்ல அவங்க தமிழ் சினிமால ஃபீச்சர் ஆயிருந்தாலும் வசந்தின்ற கேரக்டர் மூலியமா நம்ம குடும்பத்தில் ஒருத்தரா மாறிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ டூரிஸ்ட் ஃபேமிலியுடைய குடும்ப தலைவி சிம்ரன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
Hi ma'am, see.